வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம மல்லி சமைச்சு கொடுத்த சாப்பாட்டை சாப்பிட்டு அந்த ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுங்க குழந்தைக்கு. அதனால் ஸ்கூல்லேருந்து விஜய் வர வச்சு பெரிய ரகலே போயிட்டுருக்குங்க. போலீஸ் கேஸ்ன்ற அளவுக்கு போச்சு. ஆனால் நம்ம விஜய் எப்படியோ பேசி சமாளிச்சிட்டாரு. ஆனால் அதுலேயும் மல்லிக்கு ஒரு ரொம்ப சோதனை காலம் நெருங்கி வருதுங்க. ஏன்னு பார்த்தா வெண்பா குட்டியை வந்து ஸ்கூல்லேருந்து ஒரு வாரத்துக்கு சஸ்பென்ஸ் சஸ்பென்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் ஒரு வாரத்துக்கு வெண்பா குட்டி ஸ்கூல் போக முடியாது. ஏன்னா நீங்கள் கொடுத்த ஃபுட்டால் தான் ஒரு குழந்தை உயிருக்கு போராடிட்டு இருக்கா. என்னதான் இருந்தாலும் ஒரு வேளை எதனா பெரிய பிரச்சனை இருந்தால் நாங்கள் என்ன பண்ணியிருப்போம், எங்கள் ஸ்கூலோட ரெப்புடேஷன் என்ன வருது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கரஸ்பாண்டு பிரின்சிபல் எல்லாம் சேர்த்து கத்தி மல்லிக்கு விஜய் எல்லாருக்கும் வார்னிங் லெட்டர்லாம் எழுதி கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் வாங்கின விஜய் செம்ம கானில் வீட்டுக்கு போகிறாருங்க. வீட்டுக்கு போன அதே வேகம் வெறி கொண்ட காலம் மாதிரி வீட்டுக்கு போயிட்டு மல்லி செஞ்ச சாப்பாடு இருக்கு பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு எல்லாம் செக் பண்ணி பார்த்து முட்டைலாம் கெட்டு போயிருக்கு, இதை வச்சு தான் செஞ்சா, நீ எப்படி இதெல்லாம் செக் பண்ணி வாங்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு அடி ஒட்டி தட்டா லட்டின்னு தூஸ் மாஸ் கிளப்புறாருங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி எதுவுமே தெரியாத மாதிரி பார்த்து முழிச்சிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லணும்னா இந்த விஷயத்தெல்லாம் பண்ணதே அவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்க. ஆமாம், எப்படின்னு கேட்குறீங்களா? ஏன்னா நம்ம மல்லி எல்லாத்தையும் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் வச்சிருந்த உடனே இவங்க போயிட்டு என்ன பண்ணாங்கன்னா அதே மாதிரி ஒரு ஐட்டம் ஓகேங்களா வேற எடுத்துகிட்டு வந்து எக்ஸ்சேஞ்ச் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இந்த விஷயம் தெரியாமல் நம்ம வெண்பாக்குட்டி ஸ்கூல் எடுத்துகிட்டு போய் ஸ்கூலில் அதை போய் கொடுத்து அதனால் ஒரு பொண்ணு மயக்கம் போட்டு விழுந்து ஐயோ அந்த குழந்தை பெரிய பிரச்சனையாகி இப்படி தான் சொல்கிறதுக்கு இல்லைங்க. ஆனால் இதனால் விஜய் செம்ம காண்டாய் மல்லிகிட்ட சொல்லிடுறாங்க, இனிமேல் நீ சமைச்ச சாப்பாட்டை நான் வாயில கூட வைக்க மாட்டேன், தயவு செஞ்சு இனிமேல் எனக்கு சமையலே நீ செஞ்சிடாத, இவ்வளோ கேவலமாக அசிங்கமாக உன்னை தவிர யாராலையும் சமைக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்துல எல்லாம் தூக்கி போட்டு உடைக்கிறாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே செம்ம கோவம் வருதுங்க. டே தபலா தலையா, தப்பு பண்ணது அவங்க ரெண்டு பேரும் கேட்கறது நீ மல்லியை வா அப்படின்னு சொல்லி விஜய் காரி துப்புன்னு போல எனக்கு வெறி வருது. ஆனால் வெறி கொண்ட வேங்கையா நான் இருந்தாலும் என்னால் எதுவும் பண்ண முடியாதுங்க. என்னதால மல்லிகையை தொட்டு தாலி கட்டின விஜய் என்னால் எப்படிங்க அவ்வளோ கேவலமாக அசிங்கமாக திட்ட முடியும்? திட்டுற வரைக்கும் திட்டிட்டு நைஸாக ஜாகாங்கிற பற்றியா நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. இருந்தாலும் என்னால் திட்ட முடியாதுங்க, நான் அவ்வளோ கெட்டவன் கிடையாது. அதனால் விஜய் சார் நீங்கள் பண்ணுறது தப்பு சார் மட்டும் தான் சொல்லுவேன். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம மல்லி, ஏன்னா எது பண்ணாலும் என் வாழ்க்கை இப்படியே போயிட்டு இருக்கு, நான் வீட்டை விட்டு போயிடலாமா அப்படின்ற அளவுக்கு ஒரு டிப்ரெஷன் டென்ஷன் ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. ஏன்னா வாழ்க்கையில் எல்லாருக்கும் என்ன வேணா வரலாங்க, எவ்வளோ உளைச்சல் வேணா வரலாம், ஆனால் மன உளைச்சல் மட்டும் வரக்கூடாது ஓகேங்களா. அலைச்சல் கூட வரட்டுங்க, சமாளிச்சிடலாம். ஆனால் உளைச்சல் வந்துச்சு வைங்களேன் முடிஞ்சுன்னு நினச்சிக்கோங்க. உட்காந்த இடத்த விட்டு எந்திரிக்க முடியாது, எந்திரிச்ச இடத்துலேருந்து நடக்க முடியாது, நடக்கிற இடத்துலேருந்து நிற்க முடியாது, நிறைய பிரச்சனை வருங்க. இந்த டிப்ரெஷனால் நீங்கள் சமைக்கும் போது அடுப்பு பற்ற வச்சிங்களா, தண்ணி ஊற்றுனீங்களா, உப்பு போட்டிங்களா, மிளகாத்தூள் போட்டிங்களா, மஞ்சத்தூள் போட்டிங்களா, எதுவுமே புரியாமல் ஒரு குழப்பத்திலேயே நடந்துட்டு இருப்பீங்க. இப்போ நான் பேசுகிறேன் பார்த்தீங்களா, குழப்பத்திலே இந்த மாதிரி உள்ள அப்படியே ஆழ்ந்த டிப்ரெஷனுக்கு போயிடுவீங்க. ஸோ அதனால் தயவு செஞ்சு யாரும் டிப்ரெஷனில் மட்டும் இருக்காதீங்க. டிப்ரெஷனுக்குள்ளே யாரையும் கொண்டும் போகாதீங்க. டிப்ரெஷன்றது ஒரு வியாதி மாதிரிங்க.
அதுக்குள்ளே போனால் திரும்ப எழுந்து வெளியே வரவே முடியாது. அது வாழ்க்கையை ஒரு பாலங்குழியில் தள்ளிடும். அதனால் தயவு செஞ்சு நண்பர்களே, யாரும் டிப்ரெஷனுக்குள்ளே போகாதீங்க. இப்போதைக்கு இப்படி தான் போயிட்டுருக்கு. நம்ம மல்லி டிப்ரெஷனுக்குள்ளே போகிறாங்க. அவங்க டிப்ரெஷனுக்குள்ளேருந்து திரும்ப எப்படி வெளியே எந்திரிச்சு வருவாங்க, விஜய்க்கு மறுபடியும் எப்படி நல்ல பேர், எப்படி சொல்கிறதுனா நல்ல மனைவியா நல்ல அம்மாவா எப்படி விஜய் முன்னாடி நடந்துப்பாங்க, ராஜேஸ்வரிக்கு ரிவெஞ்ச் எப்படி கொடுப்பாங்க அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களை நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் எல்லாரும் எனக்கு பண்ணுற support and subscribe, like, share எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. Thank you so much. இதை நான் மறக்கவே மாட்டேன். ஸோ நண்பர்களே, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you so much.